வணக்கம் சாய்ராம். இன்றைக்கி வியாழக்கிழமை பூஜை நல்லபடியாக முடிஞ்சிச்சு. இன்றைக்கி அப்பா என்ன ட்ரெஸ் போட்டிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா பர்பிள் கலர் ட்ரெஸ் போட்டிருக்காரு. கேப்பும் பர்பிள் கலரில் தான் போட்டிருக்காரு. சம்பங்கி மாலை போட்டு அதில் இது டிசைன் வந்து சாமந்தி பூ கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி நெய்வேத்தியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா குலோப்ஜாம். நான் பண்ணல, எங்கள் வீட்டுக்கார ஆஃபீஸ்லேருந்து வந்த குலோப்ஜாம் இது. லெமன் சாதம் பண்ணியிருக்கேன், சிப்ஸ் வாங்கி வச்சுருக்கேன், பாயாசம் பண்ணேன், அப்புறமேட்டு பிஸ்கெட்டு, மாம்பழமும் வந்தது அவருக்கு இன்றைக்கி, வெத்தலை பாக்கு எல்லாம் வச்சுருக்கேன். இன்றைக்கி எப்படி இருக்கார் பாருங்கள் சாய்ராம் அப்பா. உங்கள் வீட்டில் இது மாதிரி வியாழக்கிழமை பூஜை பண்ணுவீங்களா? எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சாயப்பா உங்கள் லைஃப்பில் என்னென்ன பண்ணியிருக்காரு மிராக்கள், அதெல்லாம் நம்மளுக்கு சொல்லுங்கள், நம்ம சேனலில் போடலாம். இன்றைக்கி அப்பா சொன்ன பொன்மொழி என்னென்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில் எல்லாத்துக்கும் கஷ்டம் வரத்தான் செய்யும், ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு கஷ்டம். அதே நினச்சிட்டு இருந்தோம்னா வாழ்க்கையில் ஜெயிக்க முடியாது. அன்னன்னைக்கு வர கஷ்டத்தை அன்னன்னைக்கு கடந்து போயிடணும். எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் அப்பா கிட்ட விட்டுட்டு அவர் காலடியில் போட்டுருங்க, அவர் பார்த்துப்பாரு. அவர் மேலே நம்பிக்கையும் பொறுமையும் வைங்க சாய்ராம், நிச்சயமாக நமக்கு துணையாக இருப்பார். ஜெய் சாய்ராம். நன்றி சாய்ராம்.